மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதுவரையினும் வருவது முற்றிலும் நன்மையே வருவேள இறைவனை நம்பி வாழ்கின்ற நம் வாழ்க்கையில் கவலையே பட வேண்டாம். வாழ்க்கை ஒரு வட்டம் தானே, வாழ்வு ஒரு நீர்க்குமிழி போல தானே. எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு நிம்மதியான ஒரு தருணம் அமையுமானால் கண்டிப்பாக அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடியது சூரியன் குறுகிய கால பயிற்சி தான். இப்போ ராகு கேது சனி குருவெல்லாம் எடுத்திங்கன்னா நீண்ட கால பயிற்சியாக இருந்தாலும் கூட, இந்த சூரியனுடைய பயிற்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்வில நல்ல திருப்பங்களை தரக்கூடியது, இழந்ததை திரும்ப பெறக்கூடியது, நிம்மதியான தருணத்தை தரக்கூடியது, மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசமாகவே சூரியனுடைய பயிற்சியை நான் மாயன் மயல சோழி பிரசனம் மூலமாக நீண்ட காலமாக கூறி வருகிறேன். அந்த வகையில் ஒரு அருமையான ஒரு காலகட்டங்க இந்த காலகட்டம். காரணம் என்னன்னா, சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு பயிற்சியாகி கன்னி சூரியனாகத்தான் பலர்ந்திருக்கிறார். இதில் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரியனுடைய பார்வை சனியின் மீது படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கன்னிராசியிலே மாறும் சூரிய பகவான் சுப தாக்கத்தினால சனியினுடைய நற்பலன்களை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, புதன் மட்டுமா, புதனும் உங்களுக்கு துணையாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தான் இந்த சூரியனுடைய பயிற்சி. இது எவ்வாறு இருக்கும் கடகராசிக்கு சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். Maayan Mayam தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்காதா, இழந்ததை திரும்ப பெற மாட்டோமா, நிம்மதியான ஒரு சந்தர்ப்பம் அமையாதா என்றெல்லாம் கலங்கி தவித்தவங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். காரணம், ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான நற்பலனை தந்துவிடாது. மற்ற கிரகங்களும் எவ்வாறு இருக்குது என்று பார்க்க வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இரண்டு இடத்துல நம்முடைய பிரச்சனைகளையும் தடைகளையும் சந்தித்து வருவோம். ஒன்று திருமணம் சார்ந்த இல்லை கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் தடைகளும் பிரச்சனையும் தொடர்ந்து தரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் என்று தான் ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலும் கவலையே பட வேண்டாம். ஒரு அற்புதமான நிகழ்வு, ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு யாருக்கு? கடகராசிக்கு. அதாவது அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்கள் கவலையே பட வேண்டாம். இந்த சூரியன் பெயர்ச்சி ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு 25 நாட்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சா போதும், ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தா படிப்படியாக அரசியல்ல, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில வெற்றி அடைந்தவர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் கலங்கவே வேண்டாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சூரியனுடைய பார்வை, இந்த சூரியனுடைய பார்வையினுடைய பதிவு சனி மீது பதிவதனால என்னை பொறுத்தவரைக்கும் அஷ்டமசனுடைய பாதிப்பு முழுமையாக இல்லை. அதே நேரத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதனாலையும் எந்த பாதிப்பும் இல்லை. ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு 25 நாட்கள் மலமலன்னு தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நல்ல முன்னேற்றங்களை பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதே நேரம் பணவரவை பொறுத்த வரைக்கும் போதுமான அளவுக்கு இருக்கின்ற சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். அஷ்டமஸ்தானத்தில் சனி அமர்ந்துள்ள நிலையினால அதே நேரத்தில் சூரியனை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அந்த விரயஸ்தானத்தை சுபஸ்தானமாக மாற்றுகின்ற வல்லமை சூரியனுக்கு இருப்பதனால கொஞ்சம் உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்ற வகையில் தொழிலில் நல்ல முன்னேற்றம், மதில்மேல் பூனையாக இருந்து வந்த வாழ்வு ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தையும் இந்த சூரியனுடைய பயிற்சி கடகராசிக்கு தரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிறருடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. பிறருடைய விஷயங்களை தேவையில்லாமல் தலையிடுவது, தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த காலகட்டத்தில் அவசியம். வீண் பழிபாவங்கள் வந்து செல்லுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மன ரீதியாக ராகு சில தவறான தொடர்புகளை ஏற்படுத்தி இருப்பதனால நல்லது கெட்டதை உணர்ந்து செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் சூரியன் அமைத்து தருவார். கவலையே பட வேண்டாம். எது வந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, தெய்வ நம்பிக்கையும் மனோதைரியத்தையும் தரக்கூடிய ஒரு நிலையில தான் சூரியன் இருக்கின்றார். இன்னொரு முக்கியமான விஷயம், புதன் ஆதித்ய யோகம். இதுவரை புதனுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாமல் தட்டு தடுமாறி உங்களை வாழ்க்கை. ஏங்க, நல்ல திருமணம் மட்டும் இல்லைங்க, நல்ல தொழில் மட்டும் இல்லை, நல்ல பிள்ளைகள் மட்டுமல்ல, ஒரு நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும். நாம் கற்ற கல்வி சிறப்பட வரணுமா? ஒரு நல்ல வேலை கிடைச்சாலும் அதை நல்ல முறையில் நடத்தலாம் இவன் ஒருவன் வேண்டுங்க. அதுதான் புதன். இந்த சூரியனோடு புதன் சேருவதனால புதாத்திய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான யோகமும் இந்த 25 நாட்களில் கடகராசிக்காரர்கள் பெறப்போகின்றார்கள். ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நிம்மதி. களைத்து நிற்பவனுக்கும், கலங்கி இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் தனித்து இருப்பவனுக்கும், தாகத்தோடு இருப்பவருக்கும் பசியோடு இருப்பவருக்கும் ஒரு கவலை உணவு கிடைத்த மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பம். என்னை பொறுத்தவரை கடகராசிக்காரர்கள் பட்ட அவமானத்திற்கும் துயரத்திற்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு காலம் இந்த சூரியனுடைய பயிற்சி. அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதுடன் வக்ரகதியில் செல்ல ஆரம்பித்து அதுவும் நிறைவு செய்ய போகின்றார். கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது சற்று கவனமாக இருந்தால் போதும். அதே நேரத்தில் என்னுடைய அனுபவத்தில் கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வெற்றியை குவித்தவர்களும் நல்ல திருமண யோகத்தை பெற்றவர்களும் ஒரு வெளிநாடுல போய் நல்ல ஒரு சந்தோஷமான நிலையை அடைந்தவர்களையும் என் வாழ்வில் சந்தித்திருக்கின்றேன். ஒரு நல்ல முன்னேற்றம் பெற வேண்டுமானால் ஒரு நல்ல கிரக அமைப்பு வேணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மூன்று கிரகங்கள் சிறப்பான முறையில் கடகராசியை கொண்டு சனி பகவான் மட்டும்தானே, கவலைப்பட வேண்டாம். மனதையும் உடம்பையும் தவறான பாதையில் செல்லாமல் பார்த்து கொண்டாலே போதும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மூவரும் துணை இருப்பதனால இந்த சூரிய பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை தரும், திருமண யோகத்தை தரும், இழந்ததை திரும்ப பெற்று தரும் என்று அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை தரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதனால கொஞ்சம் வீண் பழி வந்து சேருமோ என்று என் மனதில் தோணுது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய சிலரும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பீர்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். இழப்பதற்கு என்ன இருக்கின்றது என்று நினைக்கின்றோம் அல்லவா? நீங்கள் எதையும் இழக்க வேண்டாம். ஒன்றே ஒன்று தாங்க, அதுதாங்க தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை தரக்கூடியவை என்னுடைய அனுபவத்தில் செவ்வாய் என்று சொல்வார்கள். தன்னம்பிக்கை மட்டுமல்ல, மனோதிரத்தையும் தரக்கூடியவன் செவ்வாய் என்று சொல்வார். என்னுடைய நிலையை பார்க்கும்போது புதன்ங்க. அந்த புதாத்திய யோகம் ஒன்றுதான் இந்த 25 நாட்களில் கடகராசியை அற்புதமான ஒரு நிலையிலிருந்து காப்பாற்றும். சனி பகவானுடைய பார்வை முழுவதாக கடகராசியில பதிவதனால அஷ்டம சனியுடைய பாதிப்பு எதுவுமே இல்லை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தொழிலில் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான ஒரு தருணம் இந்த தருணம். அதே இதில் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கடகராசிக்கு இந்த காலகட்டத்தில் அமைத்து தரும். குறிப்பாக சொல்லப்போனால் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். சிலருக்கெல்லாம் நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளெல்லாம் நீங்குவதோடு ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு என்னை பொறுத்தவரைக்கும் எத்தனை பரிகாரங்கள் செய்தாலும் எத்தனை ஆலயங்களுடைய கதவுகளை தட்டினாலும் ஒரே ஒரு நிகழ்வு தாங்க. இதை செய்து பாருங்கள். இதைத்தான் நான் சொல்கிறேன். எத்தனையோ கடகராசியை கலங்கி நின்றவர்களுக்கெல்லாம் இந்த நான் பரிகாரம் என்று சொல்வதை விட ஒரு வழிகாட்டி இருக்கிறேன். அதுதான், அதாவது புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை என்று சொல்வார்கள். இந்த மகாலய அமாவாசையினுடைய சிறப்பே பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அவன் சனியின் மீது பார்வைப்படுகின்றது ஒரு அருமையான தருணம். எந்த பழிபாவங்கள் இருந்தாலும் எந்த விரய செலவு இருந்தாலும் மாறுகின்ற ஒரு வல்லமை இந்த காலகட்டம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே, இந்த விடியற்காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்து பாருங்கள். உலர்ந்த திராட்சையை கையளவு கொண்டு இலையில வச்சு காகத்துக்கு வைத்து பாருங்கள். குறிப்பாக சொல்ல போனோம்னா பசுவுக்கு அகத்திக்கீரை ஒரு கட்டு கொடுக்கிறதும் வெள்ளம் கலந்த நீரையும் குடிப்பது பழிபாவங்களிலிருந்து விரய செலவை சுப செலவாக மாற்றிக்கொண்ட ஒரு அருமையான சந்தர்ப்பம். செய்துதான் பார்ப்போமே. ஒரு முயற்சி தானங்க. ஒரு நல்ல முயற்சி செய்வதற்கு நாளும் கோளும் அமைய வேண்டும். அந்த நாளும் கோளும் உங்களுக்கு அமைந்தது என்றால் மூன்று கிரகங்கள் சனி பகவானும் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் வாழ்க்கையில இந்த சூரியனுடைய பெயர்ச்சி கன்னி சூரியனாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய நிம்மதியான ஒரு காலம் இந்த காலம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.